ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய பர்னர் பார்த்திங்கன்னா அடிக்கடி கருத்து போயிடும். அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் தான் ஃபஸ்ட்டு டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். தண்ணியை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 பர்னரையும் ஆட் பண்ணிக்கிறேன். பர்னர் நான் போடுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக இருக்குது. க்ளீன் பண்ண பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். புதுசு மாதிரி பளபளன்னு இருக்கும். ஒரு பாக்கெட் ஈனோவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வைப்போம். இந்த ஈனோ சொல்யூஷனில் இந்த பர்னர் ஊறத்துனால மேலே படிஞ்சிருக்கக்கூடிய இந்த கறி வந்து ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். 10 நிமிஷம் கழிச்சுட்டு உங்கள்கிட்ட இப்போ காமிக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய டூத் ப்ரஷ் எடுத்திருக்கேன். நல்ல அழுத்தம் கொடுத்து 2 to 3 minutes தேய்ச்சிங்கன்னா மேலே படிஞ்சிருக்க கருப்பு ஊதி ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ரிமூவ் பண்ண பிறகு கழுவிட்டு சிறிதளவு விம் லிக்விட் எடுத்திருக்கேன். Half table spoon citric acid add பண்ணிக்குவோம். சிட்ரிக் ஆசிட் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரூம்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஹாஃப் மூடி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்மளுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இந்த பேஸ்ட்டை பர்னர் மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்ச பிறகு ஸ்டீல் ஸ்க்ரப்பரால் தேய்ச்சி எடுத்திங்கன்னா கடையில் வாங்கின மாதிரி புதுசு மாதிரி பளபளன்னு இருக்கும். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸு நம்ம பர்னரை க்ளீன் பண்ணிட்டு கேஸ் ஸ்டவ்வில் செட் பண்ணுறதுனால நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் தான் எரியும். 10 நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்ச பிறகு உங்கள்கிட்ட இப்போ காமிக்கிறேன். இப்போ கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு போட்டப்போ நல்லா கருப்பாக இருந்தது. இப்போ நல்லா கலரே சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த பர்னரில் அந்த ஹோல்ஸ் அதிகமாக இருக்கும். டூத்பிக் அல்லது சேஃப்டி பின்னால் அந்த ஹோல்ஸை வந்து ஓப்பன் பண்ணி விடணும். அந்த ஹோல்ஸில் கூட கறி துகள்கள் படிஞ்சிருக்கும். அதனால தான் நமக்கு வந்து எல்லோ கலரில் சம்டைம் எரியும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு இப்போ செட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி மந்த்லி ஒன்ஸு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கேஸ் மிச்சமாகும். வீட்டில் காய்கறியை வந்து பீல் பண்ணுறப்ப இது மாதிரி கீழே ஒரு கவரை போட்டுட்டு பீல் பண்ணுறதுனால குப்பையை கொட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி லாங் ஸ்டிக் அல்லது நான் வடை குச்சி எடுத்திருக்கேன். அதில் குத்திக்கிட்டு பீல் பண்ணுறப்ப ஈஸியாக பீல் பண்ண வருது பாருங்கள். மரவள்ளி கிழங்கை கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக அரைக்கிறதை விட சிப்ஸு சீவுற கட்டையில் வச்சு சீவிட்டு அரைச்சிங்கன்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி சீவின பிறகு 2 கப் மரவள்ளி கிழங்குக்கு 1 கப் பச்சரிசி, 1 கப் புழுங்கலரிசி 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். மரவள்ளி கிழங்கை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்குவோம். மரவள்ளி கிழங்குல பணியாரம் அடை செய்யலாம். இன்றைக்கி நான் உரப்படை தான் ரெடி பண்ணுறேன். தேவைக்கு ஏற்ப கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயம், சோம்புத்தூள், ஜீரகம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்ல சத்தான ஆரோக்கியமான மரவள்ளி கிழங்கு அடை ரெடி. இது மாதிரி மந்த்லி ஒன்ஸு செஞ்சு கொடுக்கறதுனால உடலுக்கும் ரொம்ப நல்லது. எப்பொழுதும் ஒரு பருப்படையை செய்யாமல் இது மாதிரி கொஞ்சம் வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுத்து பாருங்கள்.
இது அடமாவாக ரெடியான பிறகு தோசைக்கல்லில் தோசையாக வார்த்தெடுத்த பிறகு தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடிய டஸ்ட்பின். டஸ்ட்பின் புதுசாக வாங்கினப்ப பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணுறப்ப காலை வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம குப்பையை கொட்டுவோம், ஈஸியாக இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா பின்னால் உள்ள ஸ்டிக் வந்து இந்த மூடியிலேருந்து தனியாக வந்துடும். அப்போ நான் வந்து மூடி தனியாகவும் கீழே உள்ள பகுதி தனியாகவும் பிஞ்சு வந்துடும். அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக வாங்கின உடனேயே கீழே உள்ள டஸ்ட்பின்னுக்கும் மேலே உள்ள மூடிக்கும் ஒரு ஜாயிண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல வந்து நான் செய்கிற மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை போட்டு லாக் பண்ணிட்டிங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆனாலும் அதோட மூடி தனியாக கீழே போய் தனியாக வரவே வராது. இந்த டிப்ஸை நான் வந்து பல வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ எவ்வளோ நாளானாலும் மூடி தனியாக கீழ் போய் தனியாக வரவே வராது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வேஸ்ட் பாட்டிலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் வந்து நம்ம பேக்கெட் வாங்கிட்டு நம்ம பாட்டிலில் ஊற்றுறப்ப கீழே சிந்திடும். அதுக்கு வந்து வேஸ்ட்டு ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு கீழ்ப்பகுதியை கட் பண்ணிங்கன்னா அது ஃபனல் மாதிரி ஆகிடும். இதை யூஸ் பண்ணி நம்ம ஆயிலை ஊற்றுறப்ப ஒரு ட்ராப் ஆயில் கூட கீழே விழவே விழாது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.